ஓம் நம சிவாய.
Spiritual Jothidam T V நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. முக்கியமான கிரக அமைப்புகள் இந்த ஜூன் மாதம் இரண்டாம் தேதி முதல் ஜூலை மாதம் பனிரெண்டாம் தேதி வரை ஏறக்குறைய நாற்பத்தி ஐந்து நாட்கள் செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெறுகிறார். இதில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, குருவும் சுக்கிரனும் அஸ்தங்கமாகிய நிலையில் இருக்கிறார்கள். பொதுவாக கிரக அமைப்புகளிலே ஆதித்யாதி நவகிரகங்களில் அஸ்தங்கமான கிரகங்கள், அஸ்தங்கம்னா சூரியனை அந்த கிரகங்கள் நெருங்கி அல்லது சூரியன் அந்த கிரகத்தை நெருங்கி கிராஸ் பண்ணி திரும்பவும் குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் வெளியில் போகிற வரையிலும். ஏன்னா சூரியன் வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு வீட்டில் இருப்பார். அப்போ கண்டிப்பாக அந்த வீட்டில் ஏதேனும் கிரகங்கள் இருக்குமே ஆனால் அந்த கிரகத்தை வேகமாக கிராஸ் பண்ணக்கூடிய கிரகம் சூரியனாக தான் இருப்பார். அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த மாதம் சூரியன் சூரிய பகவான் ரிஷபத்திலே இருக்கிறார். ரிஷபத்தில் சுக்கிரனும் குருவும் இருக்கிறார்கள். ரெண்டு பேரும் தேவகுரு அசுரகுரு. ரெண்டு குருமார்களும் சூரியனிடத்திலே அஸ்தங்கம் அடைகிறார்கள். அஸ்தங்கம்னா செயல் இழப்பு, ஜீரோவாக இருப்பாங்கன்னு அர்த்தம். அவங்களால எந்த விதமான செயல்பாடுகளையும் செய்ய முடியாது. அப்போ அந்த அடுத்து வரக்கூடிய நான் சொல்லக்கூடிய அந்த காலகட்டங்களில் இரண்டு குருமார்களும் அஸ்தங்கமாகிய நிலையில் அந்த வேலையை யார் எடுத்து செய்வார்கள் என்று சொன்னால், துணிச்சல் மிக்க, வீரம் மிக்க, கூர்மையான புத்தி மிக்க செவ்வாய் பகவான் தான் அந்த வேலைகளை எடுத்து செய்வார். அப்போ இனி வரக்கூடிய காலங்களிலே அடுத்த ஒரு நாற்பத்தைந்து நாட்கள் மிகுந்த ஒரு பவர்ஃபுல் பிளானட்டாக, அதிகாரம் மிக்க ஒரு கிரகமாக நம்முடைய இந்த செவ்வாய் கிரகம் இருக்க போகிறது. பொதுவாக செவ்வாய்க்கு ரெண்டு யோகங்கள் சொல்லுவாங்க. ஒன்று குரு மங்கள யோகம். செவ்வாயும் குருவும் இணைந்திருந்தால் அது செவ்வாய் சாரம் வாங்கியிருக்கலாம், இல்லை செவ்வாயோட சேர்ந்திருக்கலாம், இல்லை குரு சாரம் வாங்கியிருக்கலாம் செவ்வாய் பகவான், இல்லை ஒன்னஞ்சு ஒன்பது தொடர்பில் இருக்கலாம். அப்படி இருந்தால் குரு மங்கள யோகம்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தபடியாக ருசக யோகம் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. அந்த ருசக யோகம் வந்து செவ்வாய்க்கு மட்டுமே உரியது. செவ்வாய் உபய லக்னங்களை தவிர்த்து சரலக்னம், ஸ்திரலக்னம். சரம்ன்றது எது எதுங்க? mesham, simmam, அதே போல் magaram மற்றும் rishabam, kadagam, thulam, magaram. அப்போ இந்த எட்டு லக்னத்திற்கும் ருசக யோகம் உண்டு. செவ்வாய் அங்கே இருப்பாரேயானால், வலுப்பெற்று இருப்பாரேயானால், பலம் பெற்று இருப்பாரேயானால் கிரகமே தேவையில்லை. அப்போ இந்த செவ்வாய் அடுத்த நாற்பத்தைந்து நாட்களில் எந்தெந்த காரகத்துவத்தில் யார் யாருக்கெல்லாம் நன்மை தரப்போகிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். பொதுவாக பல நேரங்களில் நம்மளுடைய ராசி அன்பர்கள் நம்மளுடைய ராசி அன்பர்கள் என்ன செய்கிறாங்கனாக்கா, மிகுந்த முன்கோபம், ரொம்ப அமைதியாக இருந்துக்கிட்டே இருப்பாங்க, ரொம்ப டேலண்டாக இருந்துகிட்டே இருப்பாங்க, ரொம்ப சாஃப்டாக ஹேண்டில் பண்ணுவாங்க. திடீர்னு கோபப்பட்டு ஏதாவது ஒரு வார்த்தையை விட்டுட்டு அவங்க சொன்ன அந்த வார்த்தை பல பேரை சுட்டுடும். அப்போ அந்த மனசில் பல எதிரிகளை அவர்கள் சம்பாதித்து விடுவார்கள், நல்ல நண்பர்களை எல்லாம் இழந்து விடுவார்கள், அல்லது நல்ல வாய்ப்புகளை எல்லாம் மிஸ் பண்ணிடுவாங்க, நல்ல சான்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணிடுவாங்க. அப்போ மெயினாக அந்த முன்கோபம், அந்த முன்கோபத்துக்கு யார் காரகத்துவம்னா இந்த செவ்வாய் தான். அதே போல் உங்கள் கோபத்தினால் ஏதேனும் இழந்திருக்கிறீர்களா, உங்கள் கோபத்தால் ஏதேனும் நீங்கள் வந்து மிஸ் பண்ணியிருக்கீங்களா, அதெல்லாம் கொஞ்சம் சரியாகக்கூடிய நேரம். அதே போல் துணிச்சல், அதுக்கும் இந்த செவ்வாய் பகவான் தான் காரணமாக அமைகிறார். துணிச்சலை பொறுத்தவரையிலும் செவ்வாய் எதை நீங்கள் துணிஞ்சு செய்ய, நான் துணை இருக்கேன் உனக்கு, அந்த குருவும் சுக்கிரனும் இருந்தால் உங்களுக்கு என்ன சப்போர்ட் பண்ணுவாங்களோ அது இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு தரப்போகிறார். சி இப்படி இந்த மாதிரி நிறைய சப்ஜெக்ட் நாம் வந்து உள்ளே பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிகளுக்கும் குறிப்பாக உங்கள் ராசிக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத சொல்ல போகிறோம். உங்களுக்கு எது ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்க போது, எது மைனஸ் பாயிண்ட்டாக இருக்க போது, ரொம்ப ஆர்வத்தோடு இருக்கிறீர்கள் என்பது தெரிகிறது. வாருங்கள், நாம் ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம். கடகராசி நேயர்களே, இந்த செவ்வாயுடைய மாற்றம் உங்களுக்கு அற்புதமான நல்ல யோக பலன்களை தரப்போகிறது. காரணம் என்னென்னா, கடகராசி என்பர்கள் இந்த அஷ்டம சனியால் பலவிதமான கஷ்டங்களை பட்டுக்கிட்டு இருக்காங்க. உழைச்சி முடித்து அந்த உழைப்புக்கேற்ற வருமானம் இல்லைன்னு வருத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய கடகராசி நேயர்களே, கஷ்டப்பட்டுட்டேன் சாமி, நான் கஷ்டப்பட்டுட்டேன், உழைச்சிட்டேன், ராத்திரி பகலாக கண்முழிச்சு வேலை செஞ்சுருக்கேன், ஆனால் எனக்கு இன்னும் சம்பளம் வரல, எனக்கு இன்னும் லாபம் கிடைக்கல, என் பணம் இன்னும் வந்து சேரலை, அங்கே மாட்டிக்கிட்டு இருக்கு, இங்கே மாட்டிக்கிட்டு இருக்கு, ஒரு பெரிய ஃபண்டை ஒன்று பெரிய பண சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி எல்லாம் சொல்லக்கூடிய கடகராசி என்பர்களே, நிச்சயமாக இந்த நாற்பத்தைந்து நாட்கள் உங்களுக்கு ஒரு நல்ல யோக காலமாக அமையப்போகுது. பொதுவாக கடகராசிக்கு அடுத்த மே மாதம் வரையிலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாதம் வரையிலுமே கூட ரொம்ப அமைதியாக இருக்கணும். கடகராசி என்பவர்கள் ரொம்ப அமைதியாக இருக்கணும், ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா ஒரு டஃப்பான டைமு, அஷ்டம சனி. ரெண்டாவது குருவும் வந்து அஸ்தங்கம் ஆயிட்டார். உங்களை ஏன்னு கேட்கறதுக்கு இப்போ ஆள் கிடையாது. யார் அடித்தாலும் ஏன்டா அவனை அடிக்கிறேன்னு கேட்கறதுக்கு ஆள், சப்போர்ட்டுக்கு ஆள் இல்லை. அப்போ இந்த மாதிரி ஒரு கடுமையான சூழ்நிலையில் கடகராசி என்பர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கடுமையான சூழ்நிலை. ஒரு நல்ல ஒரு பெரிய குடும்பம், அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள், பொம்பளை பசங்க, அது ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன், தொழில் ஆரம்பிக்கிறேன்னு ஆரம்பித்து அது போய் சிக்கலாக போய் மாட்டிக்கிறது. இல்லைன்னா ஒரு நல்ல பெரிய குடும்பம், அழகான குடும்பம், அதில் ஏதேனும் சிக்கல்கள் வந்து தேவையில்லாத மனக்கசப்புகள் ஏற்பட்டுருது. அப்போ பண இழப்புகளாக இருக்கலாம், பேர் இழப்புகளாக இருக்கலாம், புகழுக்கான களங்களாக களங்கமாக இருக்கலாம், வீண்பழி அவமானங்களாக இருக்கலாம், தலைகுனிவாக இருக்கலாம், அல்லது போலீஸ் கேஸ் வம்பு வழக்கு சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம், அல்லது திருமணம் டிவோர்ஸ் கேஸாக இருக்கலாம். ஏதோ ஒன்று, பணங்காசு கொடுக்கல் வாங்கலாம், லோனாக இருக்கலாம், அல்லது யாருக்காவது உதவி செய்து போய் மாட்டிக்கிறதா இருக்கலாம். இப்படி இந்த கடகராசி என்பவர்கள் குடும்ப பிரச்சனையிலையும் பிறருக்கு உதவி செய்தும் பல வகையிலும் கஷ்டத்தில் இருக்கிறார்கள் கடகராசி அன்பர்கள். அந்த கஷ்டங்களையெல்லாம் விலக்கக்கூடிய வகையில் அற்புதமான முறையில் இந்த செவ்வாயுடைய நாலு பத்தா உங்களுக்கு அமைகிறார். செவ்வாய்க்கு நாலாவது பார்வை உண்டு ஜோதிட உலகம் சொல்லுகிறது. செவ்வாய்க்கு நாலாவது பார்வை உண்டு. நாலு ஏழு எட்டு தான் செவ்வாய்க்கு பார்வை. அப்போ நாலாவது பார்வையாக செவ்வாய் கடகத்தை பார்க்கிறார். அதோடு மட்டும் இல்லைங்க, இந்த செவ்வாய் பரணி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கின்ற பொழுது குறிப்பிட்ட அந்த பதினைந்து நாட்களும் நிச்சயமா கடகராசிக்கு நினைச்சதை நடத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. கடகராசி என்பவர்களே, உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டம் என்னன்றது எனக்கு தெரியும்னு சொல்லியிருக்கிறேன். நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸ்லையும் போட்டிருக்கிறீங்க, ஒன்றுமே நடக்கல சாமி, ஒன்றுமே நடக்கல சாமின்னா கடகராசிக்கான பொதுவான பலனை நாம் சொல்கிறோம். இந்த கிரக அமைப்புகள் இப்படி இருக்குது, இது எந்தெந்த வகையில் எந்தெந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் நன்மை நடக்க போகுதுன்னு நாம் சொல்கிறோம் சொல்கிறோம். இது உங்களுக்கு நடக்குமா, இது எனக்கு நடக்குமானா நான் என்ன பண்ணணும்? என்னுடைய தலையெழுத்து எப்படி இருக்குது, என்னுடைய பிறப்பு ஜாதகம் என்ன சொல்லுது? அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு நீங்கள் கொஞ்சம் அதை தெரிஞ்சுக்கணும்.
அப்படி இவங்களுக்கு உண்மையிலேயே ஒரு யோகம் இருக்கா? இதை இமீடியட்டாக அந்த யோகம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உரிய பரிகாரங்கள், வழிபாடுகள், பிராயச்சித்தங்கள் செய்து கொள்வது சிறப்பு. இதை எதையுமே நான் முயற்சி பண்ண மாட்டேன், நான் இதை எதுவுமே செய்ய மாட்டேன், குறை மட்டும் சொல்லுவேன், எனக்கு இன்னும் கிடைக்கல அப்படின்னா அது ஒன்றுமே பண்ண முடியாது, பிராயச்சித்தமே கிடையாது. அப்போ கடகராசி என்பதிலே குடும்ப கஷ்டங்கள், குடும்ப பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், சொத்து பிரச்சனைகள், பிள்ளைகள் பற்றிய கவலைகள், திருமண பந்தத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் ஏற்படுமே ஆனால் உங்கள் பிறப்பு ஜாதகத்தின்படி சரியான வழிகாட்டுதலோடு உண்மையான பரிகாரங்கள் செய்து கொள்வீர்களேயானால் இந்த நாற்பத்தைந்து நாட்களும் உங்களுக்கு ஒரு அற்புதமான யோக காலம். நான் முன்னாடியே சொல்லிட்டேன், உங்களுடைய கஷ்டம் என்னன்ற வார்த்தையை நான் பதிவு பண்ணியிருக்கிறேன், நீங்கள் நல்லா அதை கவனிக்கணும். இன்னும் எத்தனையோ கடகராசி அன்பர்கள் இப்போ கூட கடகராசியில் திருநெல்வேலியில் மிக ஒரு ஹோட்டல் பிஸ்னஸ் வச்சு நடத்த, ரூம்ஸு அதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க, பெரிய ஆள், பெரிய குரூப் ஆஃப் கம்பெனி, நிறைய பிரான்ச்சஸ் வச்சுருக்கிறாங்க, ஹோட்டல்ஸ் வச்சுருக்கிறாங்க, ரூம்ஸ் வச்சுருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு பிரச்சனை, தொழில் பிரச்சனை. அப்போது அவங்க நம்ம வாராகி இடத்துல வர்றாங்க. அப்போ அவங்களுக்காக நம்ம ரெண்டு நாள் அங்கே தங்கியிருந்து ஒரு பெரிய யாகத்தை செஞ்சு கொடுத்துட்டு வரோம். அதை போல் உங்களுக்கு நன்மை நடக்கணும்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொடுத்து, சாமி எனக்கு இந்த ஸ்டேஜ் இருக்குது, இந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்குது, நான் இந்த பிரச்சனையை விட்டு வெளியில் வரணும், இந்த செவ்வாய் மாற்றம் எனக்கு உதவுமா? இப்போ உள்ளே போந்தால் நம்ம அடித்து தட்டி தூக்கிட்டு வெளியில் வந்துடலாமா, ஜெயிச்சுட்டு வரலாமா? ஏன்னா செவ்வாய்னா வீரம், செவ்வாய்னா துணிச்சல், செவ்வாய்னா அதிகாரம், செவ்வாய்னா அதை காப்பாற்றுவது. அப்போ நம்ம இந்த நேரத்தில் உள்ளே போனால் நம்ம ஜெயிச்சுட்டு வெளியில் வந்துடலாமா? இப்படி தான் நீங்கள் புத்திசாலித்தனமாக யோசிக்கணும். அதை விட்டுட்டு எனக்கு ஒன்றுமே நடக்கலை, எனக்கு ஒன்றுமே நடக்கலை அப்படிங்கிறதால குறை சொல்லிட்டு உட்காண்டே இருக்க வேண்டியது தான். முயற்சி முக்கியம். அதுக்கு அடுத்தபடியாக ஃபைனான்ஸ், பணங்காசுகள், நல்ல பணவரவு தனவரவு இருக்கும் எனதருமை கடகராசி நேயர்களே. குறிப்பாக பூமி சார்ந்த தொழில்கள், ஏன்னா செவ்வாய்னா பூமி, சொத்து தகராறுகள் இருக்குமே ஆனால் குடும்ப தகராறாக இருக்கலாம், அண்ணந்தம்பிகளாக இருக்கலாம், அக்கா தங்கைகளாக இருக்கலாம், இட பிரச்சனைகளாக இருக்கலாம், வழி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கலாம், பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம். அதே போல் கனிம வளங்கள் அது சார்ந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, கனிம வளங்களாக டெண்டராக இருக்கலாம், மணல் குவாரிகளாக இருக்கலாம், கல் குவாரிகளாக இருக்கலாம், சுரங்கங்கள், டெண்டர் பிஸ்னஸ் எடுத்து பண்ணக்கூடியவங்க, டிரான்ஸ்போர்ட் வச்சு நடத்தக்கூடியவங்க, இதெல்லாமே கனிம வளங்கள் எல்லாம் செவ்வாயுடைய காரகத்துவம். அதே போல் காவல்துறை அதிகாரிகள், இராணுவத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, மருத்துவத்துறையிலே ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், டாக்டர்ஸாக இருக்கலாம், ஹாஸ்பிட்டல்ஸாக இருக்கலாம், சீருடை பணியாளர்கள், அட்வொகேட்ஸு, ஆடிட்டர்ஸ், ஜட்ஜஸ், ஸ்டாஃப் நர்ஸாக இருக்கக்கூடியவங்க. அப்போ இதெல்லாம் யாரெல்லாம் அந்த யூனிஃபார்ம் போட்டு ஒர்க் பண்ணக்கூடிய ஸ்டேஜில் இருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே கடகராசியாக இருப்பார்களேயானால் நல்ல முன்னேற்றம் உண்டு. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நன்மை நடக்கப் போகுது. அப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் என்ன, உங்களுக்கு என்ன நல்லது நடக்கணும், எந்த நன்மையை நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு இது எனக்கு நடக்குமா, இந்த நாற்பத்தைந்து நாட்களில் நான் அதை வந்து செஞ்சுக்க முடியுமா, அதுக்குரிய பரிகாரங்கள் என்ன என்பதை அறிந்து செய்வீர்களே ஆனால் வெற்றி உங்களுடையதாக இருக்கும். எனதருமை கடகராசி நேயர்களே, அதே போல தான் அரசியல் தலைவர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள் மற்றும் மீடியா துறையை சார்ந்தவர்கள், இந்த மூன்று துறைகளுக்குமே இது ஒரு அற்புதமான கால நேரம். கடகத்துக்கு லாபஸ்தானத்தில் குரு சுக்கிரன், ஆனால் அவங்க அஸ்தங்கமாயிட்டாங்க. ஆனால் அந்த அஸ்தங்கமான கிரகங்கள் செய்ய வேண்டியதை செவ்வாய் ஒருவர் தனித்திருந்து உங்களுக்கு செய்து விடுவார். ஒரு சினிமா துறையில் ஒரு டைரக்டர் நிறைய பேர்கிட்ட கதை சொல்கிறாரு, எதுவும் நடக்கலை, யாருமே மதிக்கலை. இவங்கள்ட்ட சொல்லி என்னடா ஆக போதுன்னு யார்கிட்டையுமே சொல்லி மன வருத்தத்தில் உட்காந்துட்டு இருக்கிறார். பக்கத்தில் உட்காந்துக்கிற ஒரு நண்பர் அதை கேட்டு அவருக்கு ஒரு வாய்ப்பு தரார். அதுதான் செவ்வாய் சகோதரத்துவம். பக்கத்தில் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தவர், சரி அவனுக்கு நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரு வாய்ப்பு தரார். அந்த முறையில் அவர் வந்து அந்த தொழிலை வெற்றியும் பெறுகிறார். யாருன்னு சொன்னால் உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிடும். ஆகையினால அப்போது அந்த செவ்வாயுடைய காரகத்துவம் சினிமா துறைக்கும், சின்ன திரையாக இருக்கலாம், பெரிய திரையாக இருக்கலாம், டிவி சேனல்களாக இருக்கலாம், செய்தி வாசிப்பவர்களாக இருக்கலாம், நியூஸ் சேனலாக இருக்கலாம், சேட்டலைட் சேனலாக இருக்கலாம், மீடியா துறைக்கு இந்த செவ்வாயுடைய அனுகிரகம் சப்போர்ட் முழுமையாக உண்டு. ஸோ கடகராசி என்பர்களே, இந்த செவ்வாயுடைய மாற்றம் இந்த நாற்பத்தைந்து நாட்களில் ஒரு ருசயோகம் ஏற்பட போகிறது. அந்த அருசக யோகம் கடகத்திற்கு உண்டு, தொண்ணூறு சதவிகிதம் உண்டு என்பதை தெரிவித்துக்கொண்டு உங்களுக்கு என்ன நடக்கணும், எந்த ஸ்டேஜில் நீங்கள் இருக்கீங்க, உங்களுடைய கேள்வி என்ன, இதெல்லாம் உங்களுடைய பிறப்பு ஜாதகமும் நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயமும் ஒன்றுக்கு ஒன்று மெர்ஜ் ஆதா, சப்போர்ட் பண்ணுமா என்பதை அறிந்து அதற்குரிய வழிபாடுகளை செய்யுங்கள். வெற்றி உங்களுடையது.